போனதையா. அ சாசா இது ஃபர்ஸ்ட் லிரிக்ஸ் என்ன இந்த பாட்டுக்கு?
இந்த பாட்டா?
ஆ.
எனக்கே தெரியலையே.
அது அப்பலேவே போயிடுச்சு புத்தாண்டு அப்படின்னு வயசு வர்றாங்க. வாங்க வைசு.
யூடியூப்ல எடுத்து பாருங்க.
அந்த ராதா வந்தாங்களா? ஆ சொந்தமா பாடுங்களே. ராதா ஃபர்ஸ்ட் லைன் போடு ராதா. என்ன பாட்டுன்னு எனக்கு புரியல.
இருங்க எடுத்துறேன்.
அது சூப்பரா இருக்கும்.
ஆசை ஆசையில பாத்தி கட்டி. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன்.
ஆஹா செம்ம பாட்டு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் லைன்
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன். பூவாயி. நானா போடலையே நீதான்.
பாட வச்சேன். எனக்கு ராமராஜன் பாட்டெல்லாம் அத்துப்படி சாசா.
நல்லா இருக்கும் அந்த பாட்டு. ம்.
ஆ அத்து எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
எடுத்துட்டீங்களா? ம்.
சோக பாட்டா எல்லாமே?
ம் ம். மெலடி தான் நல்லா இருக்கும்.
ராமு ஹார்ட் குடுக்கல, ஹார்ட் குடுக்கலன்னு கேப்பியே வாங்கிக்க. சென்னை குடுக்குறாங்க. சென்னை யாருக்குமே ஹார்ட் நான் இதுவரையிலும் குடுத்து பார்த்தே இல்ல. இன்னைக்கு ச சரக்கு போட்டுச்சான்னு எனக்கு தெரியல. பயபுள்ள.
இன்னைக்கு ஒரே லவ் மூடு தான் சென்னை.
அதான் அதான். உங்களுக்கே வந்தோனே ஹார்ட் தானே குடுத்தாப்டி?
ஆமா. லவ் வேற சொன்னாங்க.
ஆமா.
அதிசயமா இருக்கு.
அதான் அதான் எனக்கு ஒண்ணும் புரியல. ஆ.
ம்.
பரவால்ல, பரவால்ல. அவிங்க குடுத்த நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட தான் குடுப்பாங்க. நீ வாங்கிக்க ராமு. ஆறும் அது ஆழமில்ல. நீ சேருங்கடலும் சுடுகாடு தான் ராமு. இரு வர்றேன், வர்றேன். அந்த பாட்டுக்கு வர்றேன். கேக்கு கேக்குதா சாசாமா?
கேக்குது கேக்குது. நான் பேசல, அமைதியா இருக்கேன். குறுக்க குறுக்க பேசக்கூடாது.
ஆ ஓகே, ஓகே.
நீங்க பாடுங்க.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன்னா பூவாயி. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன்னா பூவாயி. ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேன் வா என் தாயி. நானா பாடலையே ராதா நீதான் பாட வச்ச. நானா பாடலையே நீதான் பாட வச்ச. கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை. பொண்ணு நீ ஜாதி முல்ல பூமாலை ஆகவில்லை.
கண்ணு நீ நாத்து கண்ணன் நான் காத்து வந்துதான் கூடவில்லை. கூறப்பட்டு சேலை நான் வாங்கி வரும் வேலை, போடு ஒரு மாலை நீ சொல்லு அந்த நாள, உனக்காக நான் காத்திருக்கேன் பதில் கூறு பூவாயி. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கனா பூவாயி. ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேன் வாயி தாயி. சொந்தமா பாடும் கிளி சோகமா போனதையா, உள்ளந்தா நொந்து நொந்து ராமு மாறி ஆள்கள் இருக்கும்போது கண்ணுல நீரு காரணம் யாரு கண்ணினா கூறவ. ஒத்த மரம் போல நான் நிற்கும் இந்த வேளை என்ன சொல்லி பாட என் துன்பம் எல்லாம் மீற தொடராது இது இனிமேலும் துணை நான் தான் பூவாயி. ஆசையில பாத்தி கட்டி நாட்டு ஒண்ணு நச்சு வச்சேன்னா பூவாயி. ஏய், எதுக்கு இத்தனை பேத்துக்கு முறப்பு போட்டிருக்கீங்க? இடையில என் பேரை சத்துக்கா, அது என் தங்கச்சி, புரியுதா? சோகமா இருக்குது இந்த பாட்டு பாடுனான்னு கேட்டா அப்படி. ராமு உன் பேரை சேர்த்துறது தப்பே இல்லை. என்னது ராதாவா? ராதா எனக்கு தங்கச்சின்னு சொல்லிட்டேன்ல.